பண்ணையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு கன்று பராமரிப்பு. இன்றைய கன்றுகளே நாளைய பசுக்கள். அதனால் வந்து கன்றுகளை வந்து பிறந்த நாள் முதலே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து நல்ல முறையில் பராமரித்தாதான் அதை தரமான பசுக்களாக நம்மளால் வந்து உருவாக்க முடியும். ஒரு வருடத்திற்கு ஒரு கறவை மாடு ஒரு கன்று வந்து அவசியம் வந்து ஈனணும். அப்போ தான் அந்த கறவை மாட்டு பண்ணை லாபகரமாக இருக்கும். ஒரு கறவை மாட்டு பண்ணை லாபகரமாக இருக்குதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்டாலே போதும். அந்த கறவை மாட்டு பண்ணை வந்து இருக்கக்கூடிய எல்லா கறவை மாடுகளும் வருடத்திற்கு ஒரு கன்றுக்குட்டி போடுதா அப்படின்னு கேட்டால் அந்த பண்ணையாளர் ஆமாம் என் மாடு வந்து வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி போடுது, எல்லா மாடுமே போட்டுருது அப்படின்னு சொன்னால் அந்த பண்ணை வந்து ரொம்ப லாபகரமாக இருக்குதுன்னு வந்து அர்த்தம். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்று பிறந்த உடனே அதில் என்னென்ன பராமரிப்புலாம் பண்ணணும் அந்த கன்றுக்குட்டிக்கு அப்படின்றது வந்து நம்ம பார்க்க போகிறோம். கன்றுக்குட்டி வந்து போட்ட பிறகு அந்த கன்று ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து எழுந்து அதுவாகவே போய் பால் குடிச்சிடணும். ஸோ அப்போ அதை வந்து நம்ம பார்க்கணும். கன்று பிறந்த உடனே அது நல்லா சுவாசிக்குதா அப்படின்னு வந்து பார்க்கணும். சுவாசம் சரியாக இல்லை அப்படின்னாக்கா அதோட மூக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோழைப்படலம் பிசு பிசுன்னு அது ஒட்டி இருக்கும். அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு விடுறதுதான்னு பார்க்கணும். திருப்பி மூச்சு விடாமல் இருந்தது அப்படின்னா தலைகீழ ரெண்டு காலையும் தூக்கி நம்ம கண்ணுக்குட்டியை வந்து குலுக்கணும். குலுக்கும்போது கண்ணுக்குட்டிக்கு வந்து சுவாசம் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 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 துண்டு ஒரு துணியோ இல்லைன்னா வந்து ஒரு வைக்கோலையோ எடுத்து அது மேலே இருக்கக்கூடிய அந்த கோழைப்படலம் எல்லாத்தையுமே நம்ம வந்து மாடு நக்கி சரி பண்ணதோ இல்லையோ நம்ம வந்து அதை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சுத்தம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா சுவாசம் வந்து நல்லாயிருக்கும். உடம்பு பகுதியில் சுத்தம் பண்ணுறதுனால ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு கிள்ளுதல். குழம்பு கிள்ளுறதெல்லாம் வந்து பிறந்த உடனே இந்த சுவாசத்தை வந்து நல்லா விடுதா அப்படின்னு பார்த்துட்டு குழம்பு வந்து நம்ம கிள்ளிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அது பால் குடிச்சிடணும். ஸோ அந்த சீம்பால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல் 5 நாட்களுக்கு வந்து சீம்பால் வந்து கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா கன்றோட உடல் எடையில 10ல் 1 மடங்கு வந்து கொடுக்கணும். ஒரு கன்றுக்குட்டி இப்போ நாட்டு மாட்டு கன்றுக்குட்டினா ஒரு 20 கிலோ இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு 2 லிட்டர் பால் தினசரி வந்து நம்ம கொடுக்கணும். 2 லிட்டர் பால் தினசரி கொடுத்தா தான் அதோட வளர்ச்சி வந்து ஒரே சீராக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்றுகளுக்கு வந்து தொப்புள் கொடி பராமரித்தல். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நிறையா பண்ணையாளர்கள் வந்து அந்த தொப்புள் கொடியை வந்து சரியான முறையில் வந்து பராமரிக்க மாட்டாங்க. இது கன்றோட வயிறு பகுதி அப்படின்னா அதுலேருந்து 1 இன்ச் அளவுக்கு தொப்புள் கொடி விட்டுட்டு அந்த 1 இன்ச்சுக்கு கீழே வந்து நூல் கட்டி ஒரு முடிச்சு போட்டுட்டு அந்த முடிச்சுக்கு கீழே ஒரு கத்திரிக்கோலை பயன்படுத்தி அந்த தொப்புள் கொடியை நம்ம கட் பண்ணிடணும். அந்த தொப்புள் கொடி உடம்புல இருக்கிற பகுதியில் வந்து டிஞ்சர் அயோடின் வந்து தடவிடணும். ஸோ இந்த மாதிரி தடவிட்டோம் அப்படின்னாக்கா தொப்புளில் எந்த விதமான தொப்புள் வழியாக நோய் கிருமி வராது. தொப்புள் கொடி பிஞ்சுக்கிட்டு வர்றதுனால காயம் வராது. இது நம்ம பண்ணல அப்படின்னா காக்கா வந்து கொத்தி மொத்தமாக பிடிங்கிடும். அப்படி பிடுங்கும்போது அந்த இடத்துல ஒரு காயம் வரும். அந்த காயத்தில் ஈ உட்காரும். ஈ உட்காந்துச்சு அப்படின்னா அதில் வந்து புழு வச்சிடும். இது வந்து பொதுவாக ஒரு சரியான முறையில் பராமரிக்கப்படாத எல்லா கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குடலில் அந்த இடத்துல தொப்புளில் வந்து புழு வச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அது சம்மந்தமான நோய்கள் வந்து வரும். மூட்டு பகுதியெல்லாம் கன்றுகளுக்கு வீங்கிடும். அந்த ஜாயிண்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடி வழியாக அந்த நோய் வந்துட்டு மூட்டுகளுக்கு வந்து பரவிடும், மூட்டெல்லாம் வீங்கிடும். ஸோ அதுக்கு பேர் வந்து ஜாயிண்ட் இல்லைன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சரியான முறையில் தொப்புள் கொடி பராமரிக்காதனால கன்றுக்குட்டி வரக்கூடிய நோய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா செயற்கை வெப்பம் கொடுக்கிறது. இப்போ குழந்தைகள் வந்து ஒரு நாள் முழுவதும் முடியாமல் ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியே பிறந்துட்டாங்கன்னா நம்ம அதை கொண்டு போய் இன்குபேட்டரில் வைப்போம். ஸோ அதே மாதிரியே இங்கே என்ன செய்வோம் அப்படின்னா கன்றுகள் வந்து சரியான நேரங்கள்லேயே பிறந்தால் கூட அது கர்ப்பப்பையில் இருக்கிறத விட வெளியில் வர்றப்ப அதுக்கு இன்னும் வந்து வெப்பம் வந்து தேவைப்படும். அதனால் கன்றுகள் பிறந்த உடனே நம்ம குளிப்பாட்டக்கூடாது, கன்றுகளை குளிப்பாட்டக்கூடாது, ஆட்டுக்குட்டியும் குளிப்பாட்டக்கூடாது. அந்த கன்றுகளை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு வெப்பம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அறையில் கொண்டு போய் வச்சிடணும். அந்த அறையில் ஒரு குண்டு பல்பு போட்டு அதுக்கு நல்லா கதகதன்னு இருக்க மாதிரி நம்ம வந்து வச்சுருக்கணும். கீழே வைக்கோல் போட்டு அது மேலால கன்றுகள் இருக்கணும். அதுவும் இந்த மாதிரி நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஒரு குளிர்காலத்தில் மாடு கன்றுக்குட்டி போடுது அப்படின்னாக்கா போர்வையை கூட போட்டு போத்தி நம்ம கன்றுக்குட்டியை வந்து நம்ம பாதுகாக்கலாம். செயற்கை வெப்பம் அவசியம் கொடுக்கணும். அப்போ தான் கன்றுகளுக்கு நல்ல செரிமானம் ஏற்படும், நல்ல ஆரோக்கியமாகவும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் குடற்புழு நீக்கம். குடற்புழு நீக்கம் வந்து கன்று பிறந்த 10 நாட்களுக்குள் நம்ம குடற்புழு நீக்கம் மருந்து வந்து கொடுக்கணும். ஏன்னா மாடு சினையாக இருக்கிறப்ப நம்ம யாரும் குடற்புழு நீக்கம் மாடுகளுக்கு கொடுக்க மாட்டோம், பொதுவாக கொடுக்க மாட்டோம். அப்போது குடற்புழு தொற்று கண்டிப்பாக மாடுகளுக்கு இருக்கும். ஸோ அப்போ அந்த குடற்புழு தொற்று வந்து சின்ன சின்ன அந்த குடற்புழு தொற்று பால் குடிக்கிறதுனாலே கூட கன்றுகளுக்கு வந்து ஏற்படும். ஸோ அப்போ மாடுக்கும் குடற்புழு நீக்கம் கொடுக்கணும், கன்றுக்கும் குடற்புழு நீக்கம் கொடுக்கணும். கன்று பிறந்த 10 நாட்கள் உள்ள தாய்க்கும் கொடுக்கணும், சேய்க்கும் குடற்புழு நீக்கம் மருந்து வந்து கொடுக்கணும். அடுத்தது வந்து தடுப்பூசி. தடுப்பூசிகள் வந்து கன்று பிறந்த உடனே, கன்று பிறந்த அன்றோ இல்லை அடுத்த நாளோ நம்ம டிடி தடுப்பூசி வந்து கன்றுகளுக்கு வந்து போடணும். மற்ற தடுப்பூசிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்திற்கு பிறகு தான் நம்ம மற்ற தடுப்பூசிகள் எல்லாமே வந்து போடுவோம். பால் மேலாண்மை, அடுத்த தலைப்பு வந்து பால் மேலாண்மை. முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் 10 நாளைக்கு 10ல் 1 மடங்கு வந்து நம்ம பால் வந்து கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கு அடுத்த 10 நாளில் நம்ம என்ன செய்வோம், 20ல் 1 மடங்கு வந்து நம்ம பால் கொடுக்கணும் அதோட உடல் எடையில. ஸோ இப்போ பால் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது பசுந்தீவனத்தை சிறிது சிறிதாக வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு கன்று வந்து ஒரு மாடாக மாறுறதுக்கு குறைந்தபட்சம் 6 மாதம் ஆகும்.
முதல்ல வந்து கன்றுக்குட்டி போடும்போது அதோட வயிற்றுல ஒரு அறை தான் இருக்கும். அந்த ஒரு அறை தான் அந்த 6 மாதம் வரைக்கும் இருக்கும். அந்த ஒரு அறை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகிட்டே போயிட்டு 4 அறைகளாக மாறுறதுக்கு 4 மாதம் ஆகும். ஸோ அப்போ அது வரைக்கும் கன்றுகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 4 அறைகளாக மாறின பிறகு தான் அது பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம்னு பெரிய மாடுகள் சாப்பிட்ற மாதிரி எல்லா 3 தீவனத்தையும் வந்து சரியான விகிதத்தில் வந்து அது சாப்பிடும். ஸோ அதனால் ஒரு கன்று ஒரு மாடாக மாறுறதுக்கு, அந்த வயிறு பகுதி மாறுறதுக்கு 6 மாதங்கள் வந்து எடுத்துக்கும். அது வரைக்கும் நம்ம கன்று தீவனம் தான் அதுக்கு வந்து கொடுக்கணும். கன்று தீவனத்தில் வளர்ச்சி கன்று வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதில் புரதச்சத்தும் நம்ம அதிகமாக இருக்க மாதிரி வந்து பார்த்து கொடுக்கணும். கன்று தீவனம் வந்து நல்ல தரமான புரதம் வந்து அதில் சேர்க்கணும். அதாவது சோயா புண்ணாக்கு சேர்க்கலாம், கடலை புண்ணாக்கு சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது தான் புரதச்சத்து அதிகமாகும். அதெல்லாம் சேர்த்து நம்ம தீவனம் தயார் பண்ணி கன்றுகளுக்கு வந்து கொடுக்கணும். ஒரு கன்று ஒரு மாடாகிறதுக்கு 6 மாதம் வந்து எடுத்துக்கும். அதோடு இல்லாமல் கன்றுகளை வந்து பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு நோய் வந்தால் கூட உடனே கன்றுகளை வந்து நம்ம கால்நடை மருத்துவர் அணுகி சிகிச்சை கொடுக்கணும். அதுக்கப்புறம் கன்றுகளோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் வந்து தாது உப்பு வந்து தயார் பண்ணுறாங்க. அந்த தாது உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்றுக்கு ஒரு நாளைக்கு 20 கிராம் அளவுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். அது கொடுக்கும்போது கன்றுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், அவைகளோட முடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும், அதோட கன்றுகள் வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் வந்து இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளில் பொதுவாக இறப்பு எதனால் ஏற்படும் அப்படின்னாக்கா கன்றுகள் கழிச்சல்னால ஏற்படும், அப்புறம் சுவாச நோயினால் ஏற்படும், அப்புறம் குடற்புழுக்களினால் ஏற்படும். இந்த மூணையும் வராத அளவுக்கு நம்ம கால்நடை மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா சரியான முறையில் குடற்புழு நீக்கம் செய்தல், கழிச்சல் ஏற்பட்டது அப்படின்னா கழிச்சலை தடுக்கிறதுக்கான மருந்துகள் நம்ம பயன்படுத்தணும். சல்பாடிமிடின் போன்ற மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதோட முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கழிச்சல் இருந்ததுன்னா நம்ம ORS சாப்பிட்ற மாதிரி கன்றுகளுக்கும் வந்து கழிச்சல் ஏற்படும் போது நம்ம அந்த ORS மருந்து தயார் பண்ணி நம்ம கன்றுகளுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து கன்றுகள் வந்து நல்லா இறந்து போகாமல் நல்லா ஆரோக்கியமாக வந்து நமக்கு இருக்கும். அந்த நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த ORS மருந்துகள் வந்து பயன்படும். ஸோ அதனால் கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சமச்சீரான சரிவிகித தீவனம் வந்து கொடுக்கணும், தாது உப்பு கொடுக்கணும், கழிச்சல் ஏற்படும் போது ORS மருந்துகள் வந்து கொடுக்கணும், முறையான தொப்புள் கொடி பராமரிப்பு, முறையான குடற்புழு நீக்கம், இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னாக்கா கன்றுகள் வந்து மாடுகளாக வளர்கிறதுக்கு அதோட வயிறு பகுதி வளர்கிறதுக்கு 6 மாதமும், அதுக்கப்புறம் பசுங்கன்றாக இருந்தது அப்படின்னாக்கா கரெக்டாக 1.5 வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினை ஊசி போடக்கூடிய அளவுக்கு அந்த கன்று வந்து வளர்ந்துடும். முறையான கன்று பராமரிப்பை காலத்தே வந்து அந்த கன்றுகளை கருவுறச் செய்து அவைகள் மீண்டும் கன்று ஈன்றுவதற்கு உறுதுணையாக இருக்கும். எனவே சரியான மேலாண்மை முறைகளை பண்ணையாளர்கள் வந்து பின்பற்றி கன்றுகளை ஆரோக்கியமாக வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.